விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நேற்றிரவு காவலர்கள் இரண்டு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது கோவிலில் மர்ம நபர்கள் புகுந்து கொள்ளையடிக்க முயன்றவர்களை தடுக்க வந்தவர்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மதுரை சரக டிஐஜி அபினவ் குமார், எஸ் பி கண்ணன் தலைமையில் போலீசார் முதற்கட்ட விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகரிலிருந்து தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை தொடர்கிறது. ஏற்கனவே அறநிலையத்துறை செயல்பாடுகள் சரியில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு மத்தியில் இந்த சம்பவம் மூலம் மேலும் அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ளதாவது: விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற பஞ்சபூத சிவத்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் இரவு நேர காவலாளிகளான திரு பேச்சிமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகியோர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் பராமரிப்பில் உள்ள இந்த திருக்கோவில் உண்டியலில் உள்ள பணம் மற்றும் கண்காணிப்பு கேமரா பதிவு செய்து வைக்கப்படும் ஹார்ட் டிஸ்க் ஆகியவை திருடப்பட்டுள்ளது. இந்து அறநிலையத்துறை பராமரிப்பில் உள்ள திருக்கோவிலில் உள்ளூரை சேர்ந்த உயிரிழந்த இருவரும் தற்காலிக காவல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரவு பாதுகாப்பு பணிக்கு காவல்துறையினர் ஏன் நியமிக்கப்படவில்லை என்ற கேள்வி எழுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு கோபாலபுரம் குடும்பத்துக்கு முறைவாசல் செய்யவே நேரம் சரியாக உள்ளது. திமுக ஆட்சியில் கொலைக்காரர்களும் கொள்ளைக்காரர்களும் சர்வ சுதந்திரமாக சுற்றி வருகின்றனர். முழுக்க முழுக்க சமூக விரோதிகளின் சொர்க்கபுரியாக தமிழகம் மாறியுள்ளது. அரசுக்கோ காவல்துறைக்கோ குற்றவாளிகள் பயப்படுவதில்லை. நான்கரை ஆண்டுகளாக செயல்படாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களது இரும்பு கரம் துருப்பிடித்து விட்டது. இத்தனை கையாலாகாத ஆட்சியை தமிழகம் இதுவரை கண்டதில்லை, இனிமேலும் காணப்போவதுமில்லை. உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறார். அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu இதுவரை பதில் தெரிவிக்கவில்லை. இதில் கவனம் செலுத்துவதை விட்டு வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் எதிர்த்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக திமுக கூட்டத்தை அதிகரிக்க அரசின் பேருந்துகளை பயன்படுத்தி வருவதாக annamalai குற்றச்சாட்டு வைத்து வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஆமாங்க.
ஏன் திருப்பூர் காந்தி பார்க்ல ஆள் ஏத்துறீங்க? திருப்பூர் காந்தி காந்தி பார்க்ல ஆள் ஏத்துறீங்க?
அது எது இதுக்கு கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள்.
எந்த கூட்டம்?
ஏ எஸ்ஐஎன் ஆர்ப்பாட்டமாமா, அதுக்கு ஆள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
ஓ, எத்தனை வண்டிங்க?
மொத்தம் எங்களுக்கு எட்டு எட்டு வண்டி வந்துருக்கு. எங்களுக்கு மட்டும் மற்றது வண்டி திருப்பூர் ஒன் பிரான்ச்.
எந்த பிரான்ச்ல? எட்டு வண்டி. நீங்க இந்த இந்த பகுதிக்கு மட்டுமா?
எங்களுக்கு இந்த பகுதிக்கு வந்தது.
சரி.